கப்பு கொடுத்தாங்க பிரின்சஸ் அண்ணா, ஃபோட்டோ கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லைண்ணா. அதுக்கப்புறம் ஒன்றும் கொடுக்கலையாண்ணா. சாப்பாடு பிரியாணி போட்டாங்க, சாப்பிட்டு வந்தாச்சு. அதான் எங்கே வரும் கேட்டால் ரெண்டு பேருக்குமே தெரியல. அதான் எங்கேயோ வரும் ப்ரோ, ஆனால் எங்கே வரும்னு தெரில ப்ரோ. எங்கேயோ வரும் காமெடி. அக்கா இப்போல்லாம் என்கிட்ட நீங்கள் கொஞ்சம் கோவமாக தான் பேசுகிறீங்க. டுடே இல்லை, பல நேரங்களில். ஏம்மா நான் என்னம்மா கோவமாக பேசுகிறேன்? நீ ஏதோ கோவப்படுத்துகிற மாதிரி ஏதோ பேசி விட்றமா நீ, சரியா? அன்றைக்கி ஒரு நாள் வந்த நீ தூங்கலையான்னு என்னமோ கேட்ட, அப்போ தான் கோவப்பட்டு நான் அன்றைக்கி பேசினேன் நான். மதியானம் சாப்பாடு என்ன ஸ்பெஷல்? அதான் பிரின்சஸ் அண்ணா, சிக்கன் பிரியாணி, அப்புறம் என்னடா கத்திரிக்காய் அது கூட்டா, கத்திரிக்காய் தால்சா, தயிர் வெங்காயம் அண்ணா, பாசுமதி பிரியாணி, சிக்கன் சிக்கன் பிரியாணி அண்ணா. ஆமாம், அவார்ட்னா ஒரு பேர் இருக்கும்ல, என்ன பேர் உங்களுக்கு? ஆமாம், அவார்ட்னா ஒரு பேர் இருக்கும்ல, என்ன பேர் உங்களுக்கு? அவார்டில் என் பேர் நிலவின் தென்றல் அப்படித்தான் கூப்பிடுவாங்க எல்லாத்துக்குமே. ரேவதி சிஸ்டரை விட நிலவின் தென்றல் சிஸ்டர் சொல்லி என்னை கூப்பிட்றாங்க, புரியுதுங்களா? யாருக்குமே என் பேர் ரேவதின்னு தெரியலை, எல்லோருமே நிலவின் தென்றல் சிஸ்டர் வாங்க வணக்கம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ என்னோட என் பேரை விட என் சேனல் நேம் தான் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு, புரியுதுங்களா? அந்த அளவு எல்லோருக்குமே என் சேனல் தெரிஞ்சிருக்கு. யாரையும் நான் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்க மாட்டேன், ஓகேவா முத்துமோகனா? நீ கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறதால தான் நான் அதை ஏதோ சொல்கிற வேண்டி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஐயோ உங்கள் முகம் தெரியலை, இப்போ அங்கே இருக்கிற ஃபோட்டோ யாரோட முகம்? Okay super. சிக்கனில் பீஸ் வந்தா? ஐயோ அந்த காமெடி அண்ணா கேட்குற பிரின்சஸ் அண்ணா, ஒரு பீஸு கூட வரல பிரின்சஸ் அண்ணா, எல்லாம் உடஞ்சி போச்சு அண்ணா கறியெல்லாம், ஒரு பீஸு கூட வரல பிரின்சஸ் அண்ணா. வெறும் குஸ்காவை தானே சாப்பிட்டு வந்தோம், குஸ்கா மட்டும்தானே சாப்பிட்டு வந்தோம். சிறந்த நடிகர், சிறந்த பாடகர், அது மாதிரி நாங்கள் நடிகருங்க, நாங்கள் எல்லாமே சேர்ந்த நடிகர், நாங்கள் அவார்டு வாங்கின அனைவரும் நடிகர், ஓகேங்களா? அனைவரும் நடிகர். ஓகேம்மா. அண்ணா சாப்பாடு கிளறினதில் சிக்கன்லாம் உடஞ்சி தனித்தனியாக போயிடுச்சு அண்ணா. ஆனால் பிரியாணி சூப்பராக பண்ணியிருந்தாங்கண்ணா, எல்லோருமே நல்லா செம்ம டேஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. பாய் பாய் தான் பண்ணியிருந்தார் ஒரு அண்ணா, பாய் அண்ணா தான் பண்ணியிருந்தார், நல்லா பண்ணியிருந்தார் அண்ணா.
நல்லா பண்ணியிருந்தார். பிரசாத்து ஹாய், வணக்கம் மகனே. வா அப்பா வாங்க. வணக்கம் வணக்கம் அப்பா. வந்தாச்சா? வந்துட்டோம்ப்பா. நாங்களாம் ஈவினிங்கே வந்து, எங்களுக்கு என்ன ஒரு மணி நேரம் தான்ப்பா ட்ராவல். ஆனால் நான் வந்துட்டேன்ப்பா. ஒரு மணி நேரம் தான் ட்ராவலு, நான் வந்துட்டேன்ப்பா. இது யார் ஃபோட்டோ? என் ஃபோட்டோ தான் கண்ணு. ஓகேவா பிரசாத்து? வணக்கம் அப்பா. கேட்டேன், உண்மையிலேயே பீஸ் வரல போல இருக்கு. ஆமாம் பிரின்னா. பாசமுல் அப்பா வணக்கம் பிரின்சஸ் சொல்கிறாங்க. அது என்ன லைவ் புதுசாக ஃபோட்டோ போட்டு இருக்கு? ஆமாம் தம்பி, இப்போ வந்து புதுசாக லைவில் வந்து ஒவ்வொரு எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்களான்னு எனக்கு தெரியலை. எனக்கு ஆனால் அந்த ஃபோட்டோ போடுற ஆப்ஷன் வந்திருக்கு எனக்கு லைவில், சரிங்களா? ஆனால் எல்லா லைவ்லையும் வருதான்னு எனக்கு தெரியல. என் லைவில் ஃபோட்டோ போடுற ஆப்ஷன் வந்திருக்கு. வாட்டி போட்டதும் போதும், இனிமேல் ஒரு ஃபோட்டோ வச்சு பேசிக்கிங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். ஆனால் எனக்கு ஃபோட்டோ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ வச்சுனாலும் வச்சுக்கலாம், நான் லைவில் உட்காந்து பேசினாலும் பேசிக்கலாம், அது என்னோட விருப்பம். சரிங்களா? ஆனால் எல்லோருக்கும் வந்திருக்கான்னு தெரியல, அது செக் பண்ணு, எல்லாருக்கும் வந்திருக்கான்னு தெரியல. ஓகேங்களா? மகளுக்கு வணக்கம். ஹாய் பிரசாத் சொல்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா. ரஷ்யா சலீம், ரஷ்யா சலீமா மகளுக்கு வணக்கம். வணக்கம் வணக்கம்.